Praise Lord. ஆண்டவரும் இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஜெபம் டிவி வாயிலாக உங்களை நான் சந்திக்கிறதுல மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். பாஸ்டர் எம் நத்தானியேல், டிரினிட்டி பூரண சுவிசேஷ சபை, பெரியபாளையம், திருவள்ளூர் மாவட்டம். கடந்த நாளிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷத்துக்குரிய வாக்குதத்த வார்த்தையை இந்த டிவி நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டேன். ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திக்கிறதுல நான் மகிழ்ச்சி அடைகிறேன், பாக்கியம் என்று கருதுகிறேன். தேவனுடைய வார்த்தையானது நமக்கு மிகுந்த பலனுள்ளதாக இருக்கிறது. அது நமக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிற ஒன்றாய் இருக்கிறது. ஆகையால் தேவனுடைய வார்த்தையானது பிரைஸ் லார்ட் பிரசங்கிக்கிற எங்களுக்கும் கேட்கிற உங்களுக்கும் அது மிகுந்த பலனுள்ளதாயும் ஆசீர்வாதம் உள்ளதாயும் இருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷத்தில் பிரைஸ் லார்ட் ஆரம்பித்திருக்கிற இந்த வார்த்தையானது தொடர்ந்து இந்த ஜெபம் டிவி வாயிலாக இந்த வருஷத்தில் தொடர்ந்து நான் உங்களுக்கு ஒரு தலைப்பின் வார்த்தையை கொடுத்து அந்த தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நான் பேசும்படியாய் விரும்புகிறேன். தேவனாகி கர்த்தர் இந்த வார்த்தையிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்களுக்கு மிகுந்த பிரயோஜனமாய் இருக்கும் என்பதை நான் கருதுகிறேன். தேவனாகி கர்த்தர் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தேவன் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு தேவன் ஒரு பெரிய அற்புதங்களை ஆண்டவர் செய்வாராக. God bless you. இப்பொழுது தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்கலாம். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக தொடர்ச்சியாய் நான் உங்களுக்கு ஒரு வார்த்தையை தலைப்பாக கொடுத்து அந்த தலைப்பின் வார்த்தையின் கீழாக தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் நாம் தேவனுடைய வார்த்தை கேட்கும்படியாக இருக்கிறோம் இந்த வருஷம் முழுவதுமாக. ஆகையால் இந்த வார்த்தையானதை கேளுங்க. பிரைஸ் லார்ட். இந்த வார்த்தை கேட்டு அநேகருக்கு நீங்கள் அறிமுகப்படுத்துங்க. ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆண்டவர் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. நாம் இன்றைக்கும் கூட ஆரம்பித்து கேட்கிற வார்த்தை என்னவென்று சொன்னால் செட்டைகளின் நிழல். இந்த வார்த்தையும் பார்த்தீங்கன்னா இன்னொரு வார்த்தையும் இதுக்கு மறு வார்த்தை இருக்கிறது, சிறகுகளின் நிழல். ரெண்டுமே ஒரே வார்த்தை தான். பார்த்தீங்கன்னா செட்டைகளின் நிழலில் யாரெல்லாம் வருகிறீர்களோ, இந்த செட்டைகளின் நிழலில் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஒரு மிகுந்த ஆசீர்வாதமும் நன்மையும் பலனும் ஆண்டவர் கொடுக்கிறார் என்பதை இந்த வார்த்தை உங்களுக்கு விளங்க பண்ணும். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையானது உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். செட்டைகளின் நிழல்ல யாரெல்லாம் நீங்கள் வரீங்களோ உங்களுக்கு மிகுந்த ஒரு ஆசீர்வாதத்தையும் பலனையும் நன்மையும் கொண்டு வரும் என்பதை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இன்றைக்கும் கூட முதல் முறையாக நான் உங்களுக்கு இந்த செட்டைகளின் நிழலில் என்ற வார்த்தைக்கு ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு கொடுக்க முடியாது விரும்புகிறேன். ரூத் எழுதின சரித்திர புத்தகம் ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். ரூத் எழுதின சரித்திர புத்தகம் ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான். ஹல்லேலூயா. எவ்வளோ ஒரு அருமையான வார்த்தை, கவனிங்க. இந்த வார்த்தையை யார் சொல்கிறது, யாருக்கு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது போவாஸ் ரூத்துவை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார் சொல்லுகிறார். இந்த நேரத்திலும் கூட இந்த வார்த்தை உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தையாக இருக்கிறது. என்னுடைய செட்டைகளின் நிழலில் வருகிறவர்களுக்கு, இருக்கிறவர்களுக்கு நிறைவான பலன் உண்டாகும் என்று. இன்றைக்கும் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்று சொன்னால், அவருடைய செட்டைகளின் நிழலிலே வருகிறவர்களுக்கு, இருந்து தேவனுடைய வார்த்தை கேட்கிறவர்களுக்கு நிறைவான பலன் உண்டாகும். ஹல்லேலூயா. இந்த பூமியில் நாம் எவ்வளோ விதமான வார்த்தைகளை நாம் கேட்கிறோம். வார்த்தைக்கு பஞ்சமே இல்லை. எவ்வளோ வார்த்தைகளை கேட்குறோம். டாக்டர்கிட்ட உடம்பு சுகம் இல்லைன்னு சொல்லி டாக்டர்கிட்ட போகும்போது சரீரத்தில் pressure, sugar, cholesterol, heart problem, மற்ற வியாதிகளுக்காக டாக்டரை போய் பார்த்து ட்ரீட்மெண்ட் செய்யும்போது அவங்க சொல்லுவாங்க, இதுக்கு எங்களால் முடிஞ்ச மருந்து மாத்திரைகளை நாங்கள் கொடுக்குறோம், ஆனாலும் நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கணும், கோவப்படக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது, பதட்டப்படக்கூடாது, எதை குறிச்சும் தேவையில்லாத யோசிக்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் சொல்லுவாங்க. கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க, அமைதியாக இருங்க, நல்ல பக்தி பாடல்களை கேளுங்க, நல்ல தியானத்தில் இருங்க என்று சொல்லியெல்லாம் டாக்டருங்க நமக்கு அறிவுரை சொல்லி அனுப்புவாங்க. தேவ பிள்ளைகளை, இந்த வார்த்தை கேட்குற உங்களுக்கு நான் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னென்று சொன்னால், நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும், நீங்கள் எப்பேற்பட்ட கஷ்டத்தில் இருந்தாலும், நீங்கள் எப்பேற்பட்ட பிரைஸ் லார்ட் நம்பிக்கையில் நீங்கள் இருந்தாலும், யார் யார் என்னென்ன சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும், தேவனுடைய செட்டைகளின் நிழலில் நீங்கள் வரும்போது உங்களுக்கு நிறைவான பலன் உண்டாகும். ஹல்லேலூயா. அவருடைய செட்டை எதை குறிக்கிறது என்று சொன்னால் தேவனுடைய சமூகத்தை குறிக்கிறது. அவருடைய செட்டை தேவனுடைய ஆலயத்தை குறிக்கிறது. அவருடைய செட்டை அமர்ந்து கேட்கிற தேவனுடைய பிரைஸ் லார்ட் சமூகத்தையும் அவருடைய பிரைஸ் லார்ட் சன்னிதானத்தையும் குறிக்கிறது என்பதை நான் உங்களுக்கு பிரைஸ் லார்ட் காண்பித்து பிரைஸ் லார்ட் இதை நான் சொல்லுகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். யாரெல்லாம் தேவ சமூகத்தில் வந்து அவர் செட்டைகளின் நிழலில் அமர்ந்து தேவனுடைய வார்த்தையை நீங்கள் கேட்குறீங்களோ உங்களுக்கு ஒரு நிறைவான பலன் உண்டாகும். இந்த வார்த்தையை தான் போவாஸ் ரூத்துக்கிட்ட சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவரால் நிறைவான பலன் கிடைப்பதாக அவர் சொன்னார். பார்த்துக்குங்க. அதே மாதிரியான நிறைவான பலன் இந்த ரூத்துனுடைய வாழ்க்கையில் பெற்றுக்கொண்டாங்க. இந்த ரூத்துனுடைய சம்பவத்தை உங்களுக்கு நான் சொல்லும்படியாய் விரும்புகிறேன். இந்த ரூத்து பிரைஸ் லார்ட் மோவாப் தேசத்தில் இருந்தவள். மோவாப் தேசத்தில் இருந்தவள். நகோமி அவங்களுடைய கணவனார் ரெண்டு ஆண் பிள்ளைகளை தேசத்தில் பெத்லகேம் ஊரில் பஞ்சம் மிகுதியாக இருப்பதனால அந்த ஊரை விட்டு மோவாப் தேசத்துக்கு அவள் புறப்பட்டு சென்றாங்க. அந்த மோவாப் தேசத்தில் புறப்பட்டு சென்று தன்னுடைய ரெண்டு மகன்களுக்கு அந்த மோவாப் தேசத்தில் பெண்களை பார்த்து திருமணம் முடித்தாங்க. அதில் ஒருத்தி தான் அந்த ரூத்து, ஓர்பால் என்பவள். ரெண்டு பேரும் பிரைஸ் லார்ட் ரெண்டு மகனுக்கு திருமணம் செய்து முடித்து நல்லா வாழலான்னு சொல்லி மோவாப் தேசத்தில் போய் குடியேறி பிரைஸ் லார்ட் அங்கே வாழ ஆரம்பித்தாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இருந்த இடத்த விட்டுட்டு ஒரு புது இடத்துல போயிட்டு நல்லா வாழ்ந்தலான்னு சொல்லி போனாங்க. அவங்களால் ஒன்றும் வாழ முடியல. அங்கிருந்த சூழ்நிலையினால் அந்த மோவாப் தேசத்தில் குடியிருந்த நகோமினுடைய கணவனார் மரித்து போனார். கொஞ்ச நாட்களுக்கு பிறகு அவங்களுடைய ரெண்டு பிள்ளைகள் மரித்து போனார்கள். திருமணம் முடித்தாங்க, வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று வாழ முடியல. எல்லாத்தையும் இழந்தவளாய் விட்டுட்டு போன பெத்லகேம் ஊருக்கு அவள் திரும்பி வரும்போது மருமக்களை பார்த்து சொல்கிறாங்க, பிரைஸ் லார்ட், நான் இப்போ விட்டு வந்த ஊருக்கு தேசத்துக்கு நான் போக போகிறேன். மருமக்கள் மாறே, உங்கள் வீட்டை தேடி நீங்கள் போய் உங்களை பார்த்து கொள்ளுங்கள். இதுக்கப்புறம் என்னால் ஒன்று செய்ய முடியாது. நானும் நானும் கணவனை இழந்தவனாய் இழந்தவளாய் இருக்கிறேன். நீங்களும் கணவனை இழந்துட்டு இருக்கிறீங்க. அதனால் ஒன்றும் செய்ய முடியாது. உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துக்குங்க, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பார்த்துங்கன்னு சொல்லும்போது ஓர்பால் முத்தமிட்டு ஓடிப்போனாள். ரூத்தோ இந்த நகோமியை பின்பற்றி வந்து, நான் போவதை குறித்து நீங்கள் பேச வேண்டாம், நீங்கள் எங்கே இருப்பீங்களோ அங்கே நான் இருப்பேன். உன்னுடைய தேவன் தான் என்னுடைய தேவன். நீங்கள் குடியிருக்கிற இடத்துல நான் குடியிருப்பேன். நீங்கள் சாவுற இடத்துல நானும் சாவேன். நீங்கள் அடக்கம் பண்ணுற இடத்துல நானும் அடக்கம் பண்ணப்படுவேன். உன்னுடைய தேவன் தான் என்னுடைய தேவன் என்று சொல்லி பல வார்த்தைகளை பிரைஸ் லார்ட் இந்த நகோமியோடு கூட அறிக்கை செய்யும்போது இந்த நகோமி அவளை விட்டு கழிக்க மனசில்லாமல் ரூத்துவை தன்னோடு கூட பெத்லகேம் ஊருக்கு கொண்டு வருகிறாள், கூட்டி வருகிறாள். அப்பொழுது வயல்வெளிக்கு போய் கதிர்களை பொறுக்கி நான் போயிட்டு பொறுக்கிட்டு வரேன்னு சொல்லி இந்த ரூத்து நகோமியை பார்த்து சொன்னபோது நகோமி சில ஆலோசனைகளை கொடுத்து அனுப்புகிறாங்க. அந்த ஆலோசனையின்படி இந்த போவாசனுடைய நிலத்துக்கு போய் கதிர்களை பொறுக்கும் போது தான் இந்த சூழ்நிலை நேரத்தில் இந்த வார்த்தையை போவாஸ் சொல்லுகிறார். உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. உன்னுடைய சூழ்நிலைகளையும் உன் மாமியாருடைய குடும்பத்தின் சூழ்நிலைகளையும் நான் அறிந்து கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த நிலைமையில நீங்கள் இருக்கிறீங்க என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவரால் நிறைவான பலன் கிடைப்பதாக என்று சொன்னார். அப்படியே அந்த போவாஸ் சொன்ன மாதிரி போவாஸ் கண்களிலே தேவன் கிருபை கிடைத்து பிற்பாடு இந்த போவாஸே ரூத்துவை திருமணம் முடித்து கொண்டு பிரைஸ் லார்ட் குடும்ப வாழ்க்கையை நடத்தினார்கள். இந்த போவாஸ் ரூத்துக்கு பிறந்த சந்ததியிலிருந்து வருகிற ஒருவர் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆகையால் இந்த வார்த்தை கேட்கிற பிரியமானவர்களே, அவருடைய செட்டைகளின் நிழலில் வருகிறவர்களுக்கு மிகுந்த பலன் உண்டாயிருக்கும்.
பலனுண்டாயிருக்கும். ஆகையால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வருகிறவர்களுக்கு ஒரு மிகுந்த பலன் உண்டாயிருக்கும்போது, நீங்கள் இன்றைக்கு அவருடைய செட்டைகளின் நிழலில் அமர்ந்து இந்த தேவனுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்களுக்கு அவராலே நிறைவான பலன் உண்டாகும், நிறைவான பலன் உண்டாகும். உங்கள் வாழ்க்கையில் ஒருவேளை ரூத்தை போல ஒருவேளை வாழ்க்கையை இழந்திருக்கலாம், ஒருவேளை உங்கள் சொத்தை நீங்கள் இழந்திருக்கலாம், ஒருவேளை செல்வத்தை நீங்கள் இழந்திருக்கலாம், ஒருவேளை பிள்ளையை நீங்கள் இழந்திருக்கலாம், ஒருவேளை நீ கணவனை இழந்திருக்கலாம், ஒருவேளை மனைவியை நீ இழந்திருக்கலாம், ஒருவேளை உன்னுடைய தொழிலை வேலையை நீ இழந்திருக்கலாம். எந்த விதத்தில் நீங்கள் இவைகளெல்லாம் நீங்கள் இழந்திருந்தாலும் இன்றைக்கு இந்த வாரத்தில் கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை என்று சொன்னால், நீங்கள் எதை இழந்தாலும் இந்த சட்டைகளின் நிழலிலே வந்து தேவனுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு அவராலே நிறைவான பலன் உண்டாகும். பயப்படாதிருங்கள், தைரியமாக இருங்க. அவருடைய சட்டைகளின் நிழலில வந்திருக்கிற உங்களுக்கு நிறைவான பலன் உண்டாகும். Praise Lord. நான் முன்னாலேயே சொன்னேன், அவருடைய சட்டைகளின் நிழல் என்றால் அவருடைய சமூகம். அவருடைய சமூகத்தில் வந்து தேவனுடைய வார்த்தை கேட்கிற உங்களுக்கு அவராலே நிறைவான நிறைவான பலன் உண்டாவதாக. ஒருவேளை நீங்கள் எதிர்பார்த்த பலன் உங்கள் தொழிலில் இல்லாமல் போகலாம். நீங்கள் எதிர்பார்த்த பலன் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் கிடைக்காம போகலாம். நீங்கள் எதிர்பார்த்த பலன் உங்கள் வியாபாரத்தில் நீங்கள் அடையாமல் போகலாம். அவருடைய சட்டைகளின் நிழலில் வந்துருங்க, வந்து அமர்ந்து தேவனுடைய வார்த்தை கேளுங்கள். இப்பொழுதே இன்றைக்கே உங்களுக்கு அவரால் நிறைவான பலன் உண்டாகும். God bless you. தொடர்ந்து அவருடைய சட்டைகளின் நிழல் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நீங்கள் பார்த்து பிரைஸ் லார்ட், ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் ஜெபிக்க முடியாது விரும்புகிறேன். பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அருமையான கர்த்தாவே, இந்த நல்ல நாளிலும் கூட செட்டைகளின் நிழல் என்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக ஆண்டவரே கர்த்தாவே, உம்முடைய வார்த்தையை நாங்கள் கேட்டிருக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின் மூலமாய் தொடர்ந்து ஆண்டவரே எங்களோடு கூட நீர் இடைப்படுவீராக. இன்றைக்கும் இப்பொழுதும் உம்முடைய வார்த்தை நாங்கள் கேட்டிருக்கிறோம். செட்டைகளின் நிழலில் வந்த ரூத்து இழந்து போன வாழ்வை ஆண்டவரே அவளுக்கு திரும்ப நீர் கொடுத்தீரே, அதுபோல உம்முடைய செட்டைகளின் நிழலிலே வருகிறவர்களுக்கு எதெல்லாம் இழந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு திரும்ப அவைகளை பெற்றுக்கொள்ள கர்த்தர் அனுகிரகம் செய்வீராக, ஆசீர்வதிப்பீராக. தொடர்ந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமே ஆமேன். God bless you. இந்த வார்த்தை கேட்ட உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆண்டவர் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து இந்த ஜெபம் டிவி வாயிலாக தேவனுடைய வார்த்தை தொடர்ந்து கேளுங்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். God bless you. God bless you.